இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
படம் நல்லா இருக்கு, ரொம்ப
நைஸ்.
நல்லா இருந்தது ப்ரோ.
நல்லா இருக்கு.
படம் எப்படி? படம் எப்படி?
நல்லா இருக்கு.
படம் எப்படி? படம் எப்படி சார்? படம் எப்படி?
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
படம் எப்படி சார்?
படம் சூப்பர்ண்ணா. நல்லா இருக்கு. ஆ சூப்பர். நைஸ் நைஸ். நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு சார். படம் எப்படி?
நல்லா இருக்கு.
படம் எப்படி?
நல்லா இருந்துச்சு.
படம் எப்படி?
நல்லா இருக்கு.
படம் எப்படி?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
படம் எப்படி?
நல்லா நல்லா இருக்கு.
படம் எப்படி? நல்லா இருக்கு.
ம் நல்லா இருக்கு.
படம் எப்படி?
சூப்பர் சூப்பர் படம்.
படம் எப்படி?
நல்லா இருக்கு.
படம் எப்படி?
ஆ நல்லா இருக்கும்.
படம் எப்படி? படம் எப்படி?
ஓகே.
படம் எப்படி?
ஆ நல்லா இருக்கு.
சூப்பருங்க, சூப்பர்.
அருமையாக இருக்கு.
சூப்பர் படம். இந்த மாதிரி படம்.
படம் எப்படி?
ஆ நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
படம் எப்படி?
நல்லா இருக்கு. செம்மையாக இருக்கு.
படம் எப்படி?
சூப்பர்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
படம் எப்படி?
ஆ சூப்பராக இருந்துச்சு.
படம் எப்படி?
நல்லா இருக்குது.
சூப்பர்.
செம்மையாக இருந்துச்சு.
மஜாவாக இருந்தது. மஜாவாக இருந்தது.
சூப்பராக இருந்தது.
படம் Vijay ஆக்டிங் எப்படி?
சூப்பராக இருந்தது. ஆ பர்ஃபார்மன்ஸ் எப்போ போல பிடிச்சிட்டாரு.
படத்தில் பாசிட்டிவ் என்ன?
பாசிட்டிவ் என்னென்னா வந்து ஃபஸ்ட்டு இதுக்கு முன்னாடி படம் வந்து எடுத்தபோது டேரக்டர் வந்து உள்ளூர்லேயே எடுத்தார். வெளியூரில் போய் சூப்பராக எடுத்திருக்காரு. நல்லா என்கேஜிங்காக போச்சு படம்.
படத்தோட ட்ராபேக் என்ன?
ட்ராபேக் பெருசாக எதுவும் இல்லை. கொஞ்சம் லாஜிக் அங்கங்கே பறக்கிறதெல்லாம் இருந்தது. ஸோ Vijay sethupathi இது பண்ணுறாரான்னும் போது ஏற்றுக்க முடியல. ஏன்னா இயல்பாக இருக்கும் Vijay sethupathi பர்ஃபார்மன்ஸு. அந்த ஜம்பிங் பில்டிங் விட்டு பில்டிங் ஜம்ப் பண்ணும் போதெல்லாம் கொஞ்சம் தலை அடுத்தடுத்து படத்தில் வந்து இதை இன்னும் அதிகப்படுத்தினாருன்னா ரொம்ப கஷ்டமாயிடும்.
ஆ நல்லா இருக்குங்க.
படத்தோட பாசிட்டிவ் என்ன?
என்ன போயிட்டு அவங்க ஒய்ஃபை காப்பாற்றிடுறாங்க, அவ்வளோ, வேறு ஒன்றும் இல்லை.
படத்தோட பாசிட்டிவ் என்ன?
அப்படிலாம் சொல்ல முடியாது தலை.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்ல இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா, ஹவுஸ் ஓனர் படத்தோட இயக்குனர் பேர் என்ன?
Option A Anitha Udeep, option B Pushkar Gayathri, option C Lakshmi Ramakrishnan and option D Sudha Kongara. இந்த நாலு பேர்ல எது கரெக்டான ஆன்சராக இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கூகுளெல்லாம் போய் நோண்டி பார்க்காம கமெண்ட்ல டக்குன்னு பதிவு பண்ணிட்டு உங்களுக்கு இது ஆன்சர் கரெக்டு அப்படின்னு தோணுச்சுன்னா பக்கத்துல என்ன பண்றீங்கன்னா உங்க மெயில் ஐடியை போட்டுறீங்க. சப்போஸ் எல்லாத்துக்குமே தர முடியாது, அதனால குலுக்கிற முறையில யாருக்கு வந்துட்டு அழகான பரிசு விழுகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். பரிசு விழுகிறவங்களுக்கு என்ன கிடைக்கும்?
இந்த வாரத்துக்கான வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கான டிக்கெட் கிடைக்கும் அப்படின்னு ஹாப்பியாக சொல்லுவோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.